ஹைதராபாத் மத்திய பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆராய்ச்சி மாணவராக பயின்று கொண்டிருந்த rohit vemula அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் கொடுத்த சாதி அடிப்படையிலான நெருக்கடிகளால் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டது. அது தொடர்பாக தேசிய அளவில் மாணவர்கள் வெகுண்டெழுந்து போராட்டங்களை நடத்தினார்கள். அதையொட்டி அந்த மத்திய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் மற்றும் அமைச்சர் ஸ்மிருதி ராணி உள்ளிட்ட பல பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அமைச்சர்களின் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்ட காரணத்தால் இன்றைக்கு rohit vemula dalit சமூகத்தை சார்ந்தவர் அல்ல என்று நிரூபிப்பதற்காக பாரதிய ஜனதா அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக rohit vemula அவர்களின் தாயார் ராதிகா அம்மா அவர்களை விசாரணை என்கிற பெயரால் அலைக்கழிக்கிறார்கள். அவர் dalit சமூகத்தை சார்ந்தவர் அல்ல, போலி சான்றிதழ் பெற்று படிக்க வந்தவர் என்று ரோஹித் வெமுலாவின் மீது அவதூறு பரப்பும் முயற்சியிலும் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போக்கை இன்றைக்கு கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில நிர்வாகக் குழு வன்மையாக கண்டிக்கிறது. வழக்கு பதிவு செய்ததன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வற்புறுத்துகிறோம். rohit vemula அவர்களின் தாயார் radhika vemula அவர்கள் தமது தந்தையை மிக இளம் வயதிலேயே, குழந்தை பருவத்திலேயே பிரிந்து ஒரு வளர்ப்பு தாயிடம் வளர்ந்திருக்கிறார். அவர் dalit அல்லாத சமூகத்தை சார்ந்தவர். அவர் இறக்கும் தருவாயில் இவர் dalit சமூகத்தை சார்ந்த மாலா வகுப்பில் பிறந்தவர் என்று வாக்குமூலம் தந்திருக்கிறார். அப்படி அவர் தந்திருக்கிற அந்த வாக்குமூலமே ஒரு வலுவான சான்றாக இருக்கிற நிலையிலும் குண்டூர் மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகம் அதை மூடி மறைப்பதற்கு முயற்சிக்கிறது. ரோஹித் வெமுலாவின் தாயாருக்கு மன உளைச்சலை தருகிறது. இதற்கு பின்னணியில் மத்திய அரசும் பாரதிய ஜனதா அரசு அந்த கட்சி செயல்பட்டு கொண்டிருப்பதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறது. அந்த குடும்பத்திற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது.
தமிழகத்தில் தற்போது நிலவும் அரசியல் சூழல் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில நிர்வாகக் குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. நேற்று சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது நடந்த அவலங்கள் வேதனைக்குரியவை. அந்த சம்பவங்களை விடுதலை சிறுத்தைகளின் மாநில நிர்வாகக் குழு வன்மையாக கண்டிக்கிறது. ரகசிய வாக்கெடுப்பு வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கோரிக்கை விடுத்த நிலையில் அதனை சட்டப்பேரவைத் தலைவர் ஏற்காமல் விதிகளின்படி நான் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துகிறேன் என்று ஒரு முறைக்கு இருமுறை அவையை ஒத்தி வைத்துவிட்டு ஒரு கட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அத்தனை உறுப்பினர்களையும் வலுக்கட்டாயமாக வெளியேற்றிவிட்டு அந்த வாக்கெடுப்பை நடத்தியிருக்கிறார். ஒரு வார காலம் தள்ளி வைக்க வேண்டும் இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை என்றும் திராவிட முன்னேற்றக் கழகம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. ஆக எதனையுமே பொருட்படுத்தாமல், எதிர்க்கட்சிகளின் உணர்வுகளை மதிக்காமல் தம்முடைய பலத்தை காட்ட வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தில் மட்டுமே ஆளுங்கட்சி தரப்பில் செயல்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பேரவைத் தலைவர் துணை போயிருக்கிறார் என்பது அந்த நடவடிக்கைகளிலிருந்து தெரிய வருகிறது. இந்த சூழலில் சட்டப்பேரவைத் தலைவர் அமர்ந்திருந்த இருக்கை, அந்த இருக்கை இருந்த மேடை ஆகியவற்றை திமுகவை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக்கிரமித்து அவர் அமர்ந்த நாற்காலியில் இவர்கள் ஏறி அமர்ந்தது, இவை அனைத்தும் மரபு மீறிய நடவடிக்கைகள், ஜனநாயகத்தை கொச்சைப்படுத்துகிற நடவடிக்கைகள் என்பது உள்ளபடியே வேதனைக்குரியது. இந்த நிலையில் சட்டப்பேரவைத் தலைவர் திரு மாண்புமிகு தனபாலன் அவர்கள் தான் ஒரு dalit வகுப்பை சார்ந்தவர் என்பதனால்தான் இவ்வளவு அவமதிப்பு என்று வேதனையை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் அவ்வாறு நடந்த சம்பவங்களுக்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அதை மேலும் விவாதமாக்க வேண்டிய தேவையில்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருதுகிறது. இது அரசியல் அதிகாரத்திற்கான ஒரு போட்டி. இந்த நிலையில் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது மட்டுமே விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. அந்த வகையில் சட்டப்பேரவையில் நடந்த விரும்பத்தகாத நிகழ்வுகள் அனைத்தும் வேதனைக்குரியவை, கண்டனத்திற்குரியவை என்று மாநில நிர்வாகக்குழு சுட்டிக்காட்டுகிறது.
அவரை அரெஸ்ட் பண்ணணும்.
இப்போ
இல்லை, அது கைது பண்ணணும்.